வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தேவ செய்திக்கு காத்திருக்கிற உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. இந்த தேவ செய்திக்காக முனைப்போடு, வாஞ்சையோடு, தாகத்தோடு காத்திருக்கிற, பார்க்கிற, கவனிக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு பதில் கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறார். நீங்கள் வேதனையோடு கவனிக்கலாம், துக்கத்தோடு இருக்கலாம், துன்பத்தோடு, துயரத்தோடு, பாடுகளோடு, நிந்தையோடு, அவமானத்தோடு, ஒருவேளை கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உங்கள் வாழ்க்கையிலே பலவிதமான போராட்டங்களும் பிரச்சனைகளும் மேலோங்கி நிற்கலாம். இப்படிப்பட்ட சூழலிலே எனக்கு பதில் எப்பொழுது வரும், எனக்கு எப்பொழுது மாற்றம் வரும், என்னுடைய வாழ்க்கை எல்லாம் என்றைக்கு மாறும், எனக்கு ஸ்தோத்திரம் இதெல்லாம் என்றைக்கு சரியாகும் என்று சொல்லி பலவிதமான கேள்விகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அவர் ஒருவரே நிறைவானவர். அவரே உங்களுக்கு பதில் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். இந்த உலகத்துல எங்குமே உங்களுக்கு பதில் கிடைக்கிறதுக்கு வழி இல்லை என்றாலும், ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் உங்களுடைய எல்லா எதிர்பார்ப்புகளுக்கும் பதில் இருக்கிறது. உங்கள் கண்ணீருக்கு அவரிடத்திலே பதில் இருக்கிறது. உங்களுடைய விண்ணப்பத்திற்கு அவர் அவரிடத்திலே பதில் இருக்கிறது. உங்கள் வேண்டுதலுக்கு அவரிடத்திலே பதில் இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் அவருடைய கரத்திலிருந்து உங்களுக்கு வருவதற்கு ஓ ஸ்தோத்திரம் காலங்கள் இருக்கிறது. உங்களுக்காக நியமிக்கப்பட்ட நேரங்கள், உங்களுக்காக நியமிக்கப்பட்ட காலங்கள் இருக்கிறபடியினால் இதோ உங்களுக்கு அவரால் நன்மை செய்ய முடியும். ஆண்டவராலே கூடாத காரியம் ஒன்றுமல்ல. அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய முடியும், அதிசயங்களை செய்ய முடியும். ஐயோ, என்னால இதிலிருந்து மீண்டு வர முடியவில்லையே, இதிலிருந்து என்னால் மீள முடியவில்லை என்று சொல்லி ஏங்கி தவித்து கொண்டு இருப்பீர்கள் என்று சொன்னால், மீண்டு வருவதற்கும் அதிலிருந்து தப்பித்து வருவதற்கும் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நல்ல வழியை திறந்தருளுவார், வழியை காட்டுவார் என்று சொல்லி பரிசுத்த வேதம் அழகாக சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்காக ஒரு மூன்று காரியத்தை சொல்ல விரும்புகிறார். ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட பேச விரும்புகிறார். ஆயத்தம் உள்ளவர்கள், கேட்க விருப்பம் உள்ளவர்கள் கவனமாக செவிசாய்த்து கேட்டு இந்த வார்த்தையை உள்வாங்கி இருதயத்திலே பதித்துக் கொண்டு இந்த வார்த்தையை சிந்திப்பீர்கள் என்று சொன்னால், இந்த வார்த்தையை பார்த்து இந்த வார்த்தையின்படி ஐயோ ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் கூப்பிடுவீர்கள் என்று சொன்னால், ஆண்டவரிடத்தில் கேட்பீர்கள் என்று சொன்னால், கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாக இந்த நாட்களிலே பதில் கொடுக்க வல்லவராகவே இருக்கிறார். என்னவென்று சொன்னால், இந்த வேத பகுதி சொல்லுகிறது. சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்திலே அங்கே ஸ்தோத்திரம் நான்காவது வசனத்தை நாம் பார்ப்போம். சங்கீதம் முப்பத்தி ஏழு நான்காவது வசனம்,
கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு.
கர்த்தரிடத்திலே மகன் மனமகிழ்ச்சியாயிரு. இங்கே ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு தலைப்பு கொடுக்கிறார்.
அவர்
நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு தலைப்பை இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். நீங்கள் இன்றைக்கு எப்படி இருக்க வேண்டும் என்ற தலைப்பிலே ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். மகனே நீ எப்படி இருக்க வேண்டும், மகளே நீ எப்படி இருக்க வேண்டும், நீ ஸ்தோத்திரம். ஆண்டவர் இன்றைக்கு நீங்க யாராக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாய் இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களாய் இருந்தாலும் சரி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அனைவரையும் நேசிக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவர்களை மாத்திர அரவணைத்துக் கொண்டு மற்றவர்களை புறக்கணித்து விடுவார் என்று எண்ண வேண்டாம். எல்லோரையும் இயேசு கிறிஸ்து நேசிக்கிறார். எல்லா மக்களையும் ஆண்டவர் புறம் தள்ளாதவராய் இருக்கிறார். கிறிஸ்தவர்களை மாத்திர அரவணைத்துக் கொண்டு மற்றவர்களை புறம் தள்ளுகிற தெய்வம் இயேசு கிறிஸ்து அல்ல. இயேசு கிறிஸ்து தம்மை நோக்கி பார்க்கிற, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாரா இருந்தாலும் அவர்களை அரவணைக்கிற தேவன், அவர்களுக்கு ஆதரவாய் இருக்கிற தேவன், அவர்களுக்கு ஆதரவு அளித்து அவர்களுக்கு அடைக்கலமாய் இருந்து ஆண்டவர் அவர்களை பாதுகாக்கிற தேவனாகவே இருக்கிறார். அவர்களுக்கு பதில் கொடுக்கிற ஒரு தெய்வமாக இருக்கிறார். அதனாலதான் சொல்றார், நீங்கள் முதலாவது எப்படி இருக்க வேண்டும் என்றால் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். முதலாவது காரியம், நீங்கள் எப்படி இருக்க வேண்டும்? கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. இந்த மனமகிழ்ச்சி எப்பொழுது வரும்? நமக்குள்ளே ஒரு ஸ்திரத்தன்மை இருக்க வேண்டும், நமக்குள்ளே ஒரு திட நம்பிக்கை இருக்க வேண்டும். கர்த்தரிடத்தில் எப்பொழுது மனமகிழ்ச்சியா இருக்க முடியும் என்று சொன்னால், நான் நம்புகிறது கர்த்தரால் வரும் என்று சொல்லி நான் நம்புகிற பொழுதுதான், நான் அதை எண்ணுகிற பொழுதுதான், அதை தீர்மானிக்கிற பொழுதுதான் நீங்களும் நானும் கர்த்தருக்குள்ளே மனமகிழ்ச்சியாக இருக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, மகனே மகளே, நீ கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக முதலாவது இரு. தேவனுக்கு நீ துக்கமாய் இருப்பது பிரியமல்ல. கர்த்தருக்கு நீ வேதனையோடு இருப்பது பிரியமல்ல. நீ வியாதியோடு, நோய்களோடு, கடனோடு, கண்ணீரோடு வாழ்வது கர்த்தருக்கு பிரியமே கிடையாது. அதனாலதான் பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, மகனே மகளே, நீ கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு என்று வேதம் அழகாக உங்களுக்கு சுட்டி காட்டுகிறது. நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் யோசித்தீர்கள் என்று சொன்னால், நான் எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் மற்றவரிடத்தில் கேட்டீர்கள் என்று சொன்னால் பலரும் பல காரணங்களை சொல்லுவார்கள். ஆனால் நீங்கள் கர்த்தரிடத்திலே அப்பா நான் எப்படி இருக்க வேண்டும் என்று ஆண்டவரிடத்திலே கேட்டீர்கள் என்று சொன்னால் ஏசப்பா சொல்லுவாங்க, மகனே மகளே நீ என்னிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுவார். அதைதான் வேதம் சொல்லுகிறது. நீங்கள் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருந்து இருப்பீர்கள் என்று சொன்னால் அதற்கு கீழே உங்களுக்கு பதில் கொடுக்கிறார், அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வாராம். இல்லையா? ஏன்னா கர்த்தரிடத்தில் எப்படி மனமகிழ்ச்சியா இருக்க முடியும் என்று ஒரு கேள்வி ஒருவேளை உங்களுக்கு இருக்குமானால், நான் எப்ப அவரை என் அப்பாவா நினைக்கிறேனோ, நான் எப்பொழுது அவரை அவரிடத்துல அவர் என்னை பிள்ளையாக ஒப்புவிக்கிறேனோ அப்பொழுதுதான் என்னால மகிழ்ச்சியா இருக்க முடியும். ஏன்னா எனக்கு உண்டானதை, என்னுடைய காரியத்தை, உங்களுடைய காரியத்தை, உங்களுக்கு உண்டானதை தகப்பன் இயேசுவினிடத்துல கேட்கிற அந்த உரிமையை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்று சொன்னால், ஏற்றுக்கொள்ளுவீர்கள் என்று சொன்னால் மாத்திரம்தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். நீங்கள் என் தகப்பன் இயேசு, அப்பா இயேசு, அப்பா பிதாவே என்று அழைக்கின்ற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறவர்கள் என்ற அந்த நிச்சய தன்மை உங்களுக்கு முதலில் இருந்தால் மாத்திரம்தான் நீங்கள் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்க முடியும். நீங்கள் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருந்தால் மாத்திரம்தான் உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை அவர் உங்களுக்கு அருள் செய்வார். மகனே மகளே, கர்த்தரிடத்திலே நீங்க மனமகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருங்க. கவலை ஒரு பக்கம், வருத்தம் ஒரு பக்கம், துக்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு ஒரு புறத்திலே தள்ளி விட்டு எங்க அப்பா இயேசு என்னோடு கூட இருக்கிறார், என் தகப்பன் இயேசு ஒரு என் கூட இருக்கிறாரு, அவர் இந்த துக்கத்தெல்லாம் மாற்றி விடுவாரு, இந்த வேதனையெல்லாம் மாற்றி விடுவாரு, இந்த வியாதியெல்லாம் என்னை விட்டு துரத்தி விடுவாரு, என் நோய்களெல்லாம் என்னை விட்டு துரத்தி விடுவாரு, என்னை குணமாக்குவாரு, என்னை விடுதலையாக்குவாரு, என்னை சுகமாக்குவார் என்ற அந்த நம்பிக்கையோடு அந்த விசுவாசத்தோடு அப்பாவுக்கிட்ட நீங்கள் மனமகிழ்ச்சியாய் இருந்தால் அவர் உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற அனைத்து வேண்டுதல்களும், ஒவ்வொருத்தருக்கும் அநேக வேண்டுதல்கள் இருக்கிறது. நம்ம இடத்துல உங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு கேட்டாங்கன்னா பெரிய பேப்பர் எடுத்து பெரிய நோட்டு ஃபுல்லா எழுதலாம். அவ்வளவு வேண்டுதல்கள் நமக்கு இருக்கிறது, அவ்வளவு தேவைகள் நமக்கு இருக்கிறது, அவ்வளவு எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. அவ்வளவு எதிர்பார்ப்புகளும் அவ்வளவு வேண்டுதல்களும் ஆண்டவர் நிறைவேற்றுவதற்கு போதுமானவராக இருக்கிறார். இன்னும் சொல்ல போனா உங்கள் இருதயத்தின் வேண்டுதலை கர்த்தர் இன்றைக்கு நிறைவேற்ற ஆயத்தமாயிருக்கிறார். அல்லேலூயா.
அப்ப முதல் காரியம் என்ன? எப்படி இருக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்புகிற போது ஸ்தோத்திர தலைப்பின்படி முதலாவது நாம கர்த்தரிடத்தில் நீங்க மகிழ்ச்சியா இருக்க வேண்டும். நீங்கள் கர்த்தரிடத்துல முதல் காரியம் மனமகிழ்ச்சியா இருந்தீங்கன்னா ஆண்டவர் உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்கள் எதுவா இருந்தாலும் நிறைவேற்றி கொடுப்பார். இரண்டாவது காரியத்தை பார்ப்போம். ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது,
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து
உன்னுடைய வழியை கர்த்தருக்கு ஒப்புவி.
அவர் மேல் நம்பிக்கையாயிரு.
பாருங்க, இரண்டாவது காரியம் சொல்றாரு, உங்களுடைய எல்லா காரியம், எல்லா வழிகளையும், எல்லா காரியத்தையும் ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்துடணும். நம்மளால முடியாது. சில நேரங்களில சின்ன சின்ன காரியத்தை நம்ம செய்து விடுகிறோம். ஆனா சில காரியங்களில சில நேரம் பெரிய வேலையை கூட செஞ்சிடறோம், சின்ன வேலையை நம்மளால செய்ய முடியல, சின்ன காரியத்தை நம்மளால சாதிக்க முடியல, ஏதோ ஒரு விதத்துல. அப்ப பாருங்க, ஆகையால் தான் எந்த காரியத்தை செய்ய நினைத்தாலும், எந்த காரியத்தை தொடங்க நினைத்தாலும், எந்த பொருளை வாங்க நினைத்தாலும், அது காரா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், நிலமா இருக்கட்டும், ஓ ஸ்தோத்திரம், எந்த ஒரு ஆசீர்வாதத்தை வாங்க நினைத்தாலும், எந்த ஒரு ஆசீர்வாதமான காரியத்தை செய்ய நினைத்தாலும், முதலாவது அந்த காரியத்தை செய்ய நினைக்கிற காரியத்தை, வாங்க நினைக்கிற காரியத்தை, ஆ கொடுக்க நினைக்கிற காரியத்தை ஆண்டவருடைய கரத்துல முதல்ல ஒப்பு கொடுத்துடணும். ஆண்டவரே, இந்த காரியத்தை நான் வாங்க போறேன், இந்த இத இந்த இந்த காரியத்தை நான் செய்ய போறேன், இத மற்றவர்களுக்கு நான் கொடுக்க போறேன் என்று சொல்லி ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு காரியம் இருக்குமானால் அந்த காரியத்தை முதல்ல கர்த்தரிடத்துல இப்படி ஒப்பு கொடுத்துடுங்க. நீங்க நடத்துங்கப்பா, நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, எனக்கு ஆலோசனை தாங்க, என்னை இந்த காரியத்தை வாங்குவதற்கு, இந்த காரியத்தை கொடுப்பதற்கு, இந்த செயலை செய்வதற்கு எனக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி அவரிடத்துல நம்முடைய காரியத்தை ஒப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா, ஒப்பு கொடுத்ததோட போக கூடாது. அது சொல்றாரு, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல எப்படி இருக்கணுமா? நம்பிக்கையா இருக்கும். திருமண காரியமா இருக்கட்டும், குழந்தை பாக்கிய காரியமாக இருக்கட்டும், வீடு கட்டுகிற காரியமா இருக்கட்டும், நிலங்கள் வாங்குற காரியமா இருக்கட்டும், இல்ல வேலை காரியமாக இருக்கட்டும், படிப்பு காரியமாக இருக்கட்டும், இல்ல சுகவீனமான ஒரு காரியமா இருக்கட்டும், ஒரு ஆபரேஷன் காரியமாக இருக்கட்டும், அல்ல வருமான காரியமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு காரியம், இல்ல வீடு கட்டுகிறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, கொடுக்கிறது, ஸ்தோத்திரம், இப்படி ஏதோ ஒரு காரியம், என்ன காரியமாக இருந்தாலும் ஆண்டவரே இந்த காரியத்தை நான் உங்ககிட்ட ஒப்பு கொடுக்கிறப்பான்னு சொல்லி முதல்ல அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு இந்த காரியம் ஜெயமாக முடியும், இந்த காரியம் நலமாக முடியும், இந்த காரியம் ஆசீர்வாதமாக முடியும் என்று சொல்லி அவர் மேல நம்பிக்கை வச்சிடணும். அவர் மேல நம்பிக்கை வச்சுட்டா காரியத்தை ஜெயமாய் முடித்து தருவார்.
காரிய சித்தியோ கர்த்தரால் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. காரியம் ஜெயமாய் முடியும், காரியம் மாறுதலாய் முடியும். எப்பொழுது? அவர் மேல நம்பிக்கையாய் இருக்கிற பொழுது. நம்முடைய எல்லா காரியம், ஊழிய காரியமா இருக்கட்டும், உலக பிரகாரமான காரியமா இருக்கட்டும், பிள்ளைகளுடைய காரியமா இருக்கட்டும், குடும்பத்தினுடைய காரியமா இருக்கட்டும், அல்லது அலுவல் காரியங்களா இருக்கட்டும், எந்த ஒரு பிரயாண காரியமா இருக்கட்டும், என்ன காரியமா இருந்தாலும் அந்த காரியத்தை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து விட்டு நம்ம அவர் மேல நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். இரண்டாவது எப்படி இருக்க வேண்டும்? அவர் மேல நம்பிக்கையா இருக்க வேண்டும். முதல் காரியம் சொல்லுகிறது கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியா இருக்க வேண்டும். இரண்டாவது அவரிடத்திலே நம்பி கர்த்தரிடத்திலே நம்பிக்கையாய் இருக்க வேண்டும் என்று நமக்கு ஆவியானவர் இன்றைக்கு சுட்டி காட்டுகிறார். முதலாவது ஆண்டவர் சொன்னார், ஆண்டவரிடத்திலே மனமகிழ்ச்சியாய் இரு என்று சொல்லி, அப்பொழுதுதான் உன் இருதயத்தின் வேண்டுதல்கள் ஆண்டவர் அருள் செய்வார் என்றார். இரண்டாவது காரியம் சொல்லுகிறார், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று ஆண்டவர் இங்க சொல்லுகிறார். உங்களுடைய எல்லா விதமான காரியத்தையும் நீங்க ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுத்து விட்டு அவர் மேல நம்பிக்கையா நீங்க இருந்தீங்கன்னா ஆண்டவர் உங்க காரியத்தை வாய்க்க செய்வார். உங்க காரியம் வாய்க்க வேண்டும் என்றால், உங்கள் காரியம் தோல்வி அடையாமல் இருக்க வேண்டும் என்றால், உங்களுடைய காரியங்கள் ஜெயமாக வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் அந்த காரியத்தை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்துட்டு அவர் பார்த்து கொள்ளுவார், அவர் நடத்தி தருவார் என்று அவர் மேல நம்பிக்கை வச்சு காரியத்தை தொடங்கினீங்கன்னா உங்க காரியம் ஜெயமாய் கர்த்தர் முடித்து தருவார். அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க செய்வார். நம்ம பலத்தினால, நம்ம அறிவை கொண்டு, நம்ம திறமையை கொண்டு எதையும் சாதிக்க முடியாது. அப்படி இருக்க நம்ம காரியத்துல ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டோம், நம்மளால சாதிக்க முடியும், என்கிட்ட திறமை இருக்கு, என்கிட்ட படிப்பு இருக்கு, என்கிட்ட அது இருக்கு, இது இருக்குன்னு சொல்லி நம்மளை நாமளே பெருமைப்படுத்தி கொண்டு இருந்தோம்னா கடைசியில நமக்கு முடிவு என்ன என்ன கிடைக்கும் என்றால் தோல்வி என்ற முடிவு தான் கிடைக்கும். காரியம் வாய்க்குமா என்று சொன்னால் வாய்க்காமலே போய்விடும். நம்ம காரியங்கள் வாய்க்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரே நான் ஒன்றுமில்லை, எல்லாமே நீங்க தான்ப்பான்னு சொல்லி ஆண்டவரிடத்துல எல்லா காரியத்திலும் ஒப்பு கொடுத்துட்டு நம்ம அவர் மேல நம்பிக்கையா இருந்தோம் அப்படின்னா நம்ம காரியமெல்லாம் நிச்சயமா ஏசப்பா வாய்க்க செய்வாங்க. உங்க காரியத்தை ஏசப்பா வாய்க்க செய்வாங்க. என்ன காரியமானாலும் சரி அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருங்க, அவர் மேல நம்பிக்கையா இருங்க, அவர் காரியத்தை வாய்க்க செய்வார். அல்லேலூயா. அப்ப முதலாவது மனமகிழ்ச்சியா இருக்க வேண்டும், இரண்டாவது நம்பிக்கையா இருக்க வேண்டும், மூன்றாவது ஒரு காரியத்தை பார்த்து கடந்து சொல்லுவோம். அங்கே ஏழாவது வசனம் சொல்லுகிறது,
கர்த்தரை நோக்கி அமர்ந்து
கர்த்தரை நோக்கி அமர்ந்து யாருக்கு காத்திருக்கணுமா?
அவருக்கு காத்திரு.
கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். பாருங்க, எப்படி இருக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்புகிற பொழுது இங்கே சொல்லுகிறார், கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திருக்கலாம். நீரே தேவன் என்று அறிந்து, கர்த்தரே தேவன் என்று அறிந்து, கர்த்தரே சர்வ வல்லமை உள்ளவர் என்று, அவரே சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று அறிந்து அவருக்கு காத்திருக்க வேண்டும். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று அறிந்து அவரிடத்தில் அவருக்காக காத்திருக்க வேண்டும். நம்மளால முடியாதுங்க. சில நேரங்களில இல்ல, அநேக நேரங்களில், சில நேரங்கள் என்பதை விட அநேக நேரங்களில நாம ஆண்டவருக்கு காத்திருக்காம அவசரப்பட்டு மனிதனுடைய ஆலோசனைப்படி, நம்முடைய மாம்சத்தின் ஆலோசனைப்படி ஓடுறதுனால, செய்யறதுனாலதான் அநேக நேரங்களில நம்ம தோல்வியை சந்திக்கிறோம். அநேக நேரங்களிலே ஏமாற்றங்களை சந்திக்கிறோம். அநேக நேரங்களிலே இழப்புகளை சந்திக்கிறோம். தோல்வியையும் ஏமாற்றத்தையும் இழப்புகளையும் சந்திப்பதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், ஆண்டவருடைய பாதத்துல நீங்களும் நானும் காத்து இருக்காமல் இருப்பதுதான். அவரிடத்துல ஸ்தோத்திரம், அவரை நோக்கி பார்க்காமல். வேதம் சொல்லுகிறது, அவர் கர்த்தரை நோக்கி பார்த்தார்கள், அவருடைய முகங்கள் எப்படி இருந்ததாம்? பிரகாசமாயிருந்தார்கள். கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்த்தோம் அப்படின்னா, கர்த்தரை நோக்கி நீங்க பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கை பிரகாசமா இருக்கும், உங்க எதிர்காலம் பிரகாசமா இருக்கும், உங்க குடும்பத்தின் காரியங்கள் பிரகாசமா இருக்கும், உங்க பிள்ளைகளுடைய காரியங்கள் பிரகாசமா இருக்கும். எந்த இருளும் அணுக முடியாது, எந்த தடைகளும் அணுக முடியாது. தேவ பிள்ளைகளே, கர்த்தரை நோக்கி நீங்கள் அமர்ந்து அவருக்கு காத்திருப்பேன் சொன்னால், காரிய சித்தி உள்ளவன் மேல் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சல் ஆகாதே. எந்த இடத்திலும் மனுஷன் மேல பொறாமை கூடக்கூடாது, எந்த மனுஷன் மேல நமக்கு எரிச்சல் வரக்கூடாது. நாம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், பொறாமைப்படுவதோ எரிச்சல் அடைவதோ கோபப்படுவதோ கிடையாது. நாம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், கர்த்தருக்கு காத்திருப்பது மாத்திரம்தான். அவர்கிட்ட காத்திருந்தோம்னா நம்முடைய காரியம் எல்லாம், நம்முடைய செயல்கள் எல்லாம் சுலபமாய் வெற்றி அடைய முடியும், நாம் கடந்து போக முடியும். எப்பேற்பட்டதான பிரச்சனைகள், எப்பேற்பட்டதான வியாதிகள், எப்பேற்பட்டதான கட்டுகள், போராட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில, உங்க வாழ்க்கையில, குடும்பத்தில, பிள்ளைகளுக்கு இருந்தாலும் அவைகளெல்லாம் வெற்றி அடைய ஒரே வழி கர்த்தருக்கு காத்திருப்பது மாத்திரமே. கர்த்தர் ஒருவருக்கு அவரை நோக்கி பார்த்த ஆண்டவரே, இந்த கட்டுகளை உங்களால மட்டும்தான் அவிழ்க்க முடியும், என் மீது சுமத்தப்பட்ட இந்த நுகத்தை உங்களால மட்டும்தான் முறிக்க முடியும் என்று சொல்லி கர்த்தர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் சகலத்தை செய்ய வல்லவர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று சொல்லி அவரை நோக்கி பார்த்து அவருக்கு காத்திருந்தோம் என்றால், அவருடைய பாதத்தில் அமர்ந்திருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக தேவன் விடுதலை கொடுப்பார், நிச்சயமாக தேவன் பதில் கொடுப்பார், நிச்சயமாக தேவன் வாழ்வளிப்பார், நிச்சயமாக தேவன் தீர்க்க ஆயுசோடு வாழ வைப்பார், நீடிய ஆயுள் கொடுப்பார், நீண்ட வாழ்வை கொடுப்பார், நல்ல வாழ்க்கையை கொடுப்பார், நல்ல காரியங்களை கர்த்தர் நடத்தி தருவார். உன் வியாதியை உன்னை விட்டு விலக்கி போடுவார், உன் நோய்களை கர்த்தர் குணமாக்குவார், உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காணும் மட்டும் உன்னை நடத்துவார். கர்த்தரே தேவன் என்று அறிந்திருப்பாய் என்று சொன்னார். அவருடைய பாதத்திலே கர்த்தருக்காக காத்திருப்பேன் என்று சொன்னார். நிச்சயமாய் தேவன் உங்களுடைய விண்ணப்பத்தை, உங்கள் வேண்டுதலை, உங்கள் ஜெபத்தை கேட்டு இயேசு கிறிஸ்து நிச்சயமாய் நல்ல பதில் கொடுப்பார். உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக பண்ணுவார். அல்லேலூயா. இன்றைக்கு எப்படி இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். மூன்று காரியங்களை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். ஒன்று, கர்த்தரிடத்திலே நீங்களும் நானும் மனமகிழ்ச்சியாயிருக்க வேண்டும். இரண்டாவது, ஆண்டவர் ஸ்தோத்திரம் கர்த்தர் மேல நம்பிக்கையாயிருக்க வேண்டும். மூன்றாவது, அவர் பாதத்திலே காத்திருக்க வேண்டும். மூன்று காரியங்களை ஆண்டவர் ஸ்தோத்திரம் இந்த சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்திலே நாலாவது வசனம், ஐந்தாவது வசனம், ஏழாவது வசனத்தின் அடிப்படையில நீங்கள் மனமகிழ்ச்சியாய் இருந்து ஆசீர்வாதமாய் இருப்பேன் என்று சொன்னால் கர்த்தர் உங்களை என்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அப்படி எல்லாரும் கண்களை மூடுவோமா? ஸ்தோத்திரம். கிருபை நிறைந்த பரிசுத்தமான பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளையில எங்களோடு பேசின நல்ல வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்துல ஆண்டவரே நான்காவது ஐந்தாவது ஏழாவது வசனத்தின் அடிப்படையில் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு கேள்வியோடு ஒரு நல்ல தலைப்போடு எங்களோடு கூட பேசினீங்க. நாங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி மூன்று காரியங்களை எங்களுக்கு சுட்டி காட்டினீங்க. ஒன்று, கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாயிருக்க வேண்டும். இரண்டாவது, கர்த்தரையே நம்பி இருக்க வேண்டும். மூன்றாவது, கர்த்தருக்கே காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி இப்படி நாங்கள் இருந்தோம் என்றால் எங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை கேட்கிறவராய் இருக்கிறீர்.
எங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவராய் இருக்கிறீர். ஆண்டவரே, எங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக எங்களை உயர்த்துகிறவராய் இருக்கிறீர். எங்கள் சத்துருக்கள் எங்களை விட்டு விலகி போய் விடுவார்கள். எங்களுக்கு ஆண்டவரே துன்மார்க்கர், எங்களுக்கு விரோதமாயிருக்கிற எல்லா துன்மார்க்கர்களும் அறுப்புண்டு போவார்கள் என்று சொல்லி வேதம் எங்களுக்கு அழகாய் சுட்டி காட்டுகிறது. ஆகையால் இந்த நாட்களிலே நாங்கள் ஆண்டவரை தீர்மானம் எடுக்கிறோம் என்று சொல்லி அன்பு தேவ பிள்ளைகளை நாம் நம்முடைய இருதயத்திலே கை வைத்து, ஆண்டவரே நான் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கிறேன், இந்த வேத வாக்கியத்தின்படி ஆண்டவரே அப்பா நான் ஒரு தீர்மானம் எடுக்கிறேன், நான் எப்பொழுதும் கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் இருப்பேன். எனக்கு என்ன துக்கம் இருந்தாலும், என்ன வேதனைகள் இருந்தாலும், என்ன விதமான போராட்டங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அவைகளெல்லாம் என் ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார், அவைகளெல்லாம் என் கர்த்தர் சுலபமாய் நீக்கி விடுவார் என்ற ஆண்டவரே அந்த நம்பிக்கையோடு நான் கர்த்தரிடத்தை நம்பிக்கையாய் இருந்து மனமகிழ்ச்சியாய் இருந்து கர்த்தருக்கே காத்திருப்பேன் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு நல்ல தீர்மானம் நம்ம எடுப்போம் என்று சொன்னால், அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கேட்கிற பார்க்கிற என் அன்பு சகோதரனை சகோதரியே, நீங்கள் யாராக எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. நான் கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியா இருப்பேன், கர்த்தர் மேல நம்பிக்கையா இருப்பேன், அது மாத்திரம் அல்ல கர்த்தருக்கே நான் காத்திருப்பேன் என்று சொல்லி நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் காரியத்தை வாய்க்க செய்வார். உங்கள் வேண்டுதல்களை எல்லாம் அப்படியே உங்கள் இருதயத்தின் விருப்பப்படி ஆண்டவர் அருள் செய்து உங்கள் சத்துருகளுக்கு முன்பாக உங்களை கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய எதிராளிகளுக்கு முன்பாக, உங்களை ஏளனம் அற்பமாக நினைக்கிறவர்களுக்கு முன்பாக, உங்களை பகைக்கிறவர்களுக்கு முன்பாக, உங்க எதிராளிகளுக்கு பகையாளிகளுக்கு முன்பாக, உங்கள் உறவுகளுக்கு முன்பாக, உங்களுடைய சொந்தங்களுக்கு முன்பாக உங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்தி பெருக பண்ணுவார். அன்றைய ஆண்டவரே, இந்த தீர்மானத்தின்படி உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிய, உடல் சுகம், ஆரோக்கியம், சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, நல்ல தீர்க்காயுசு, நல்ல பாதுகாப்பு, ஆசீர்வதித்தோ ஆசீர்வாதத்தோடு வாழ்ந்து நல்ல பெருக்கத்தையும் மேன்மையை காணட்டும், உயர்வை காணட்டும், விடுதலை ஆண்டவரே, சந்தோஷம், மகிழ்ச்சி பெருகட்டும். ஆண்டவரே, தீர்க்க ஆயுசோடு உங்க பிள்ளைகள் வாழட்டும். எல்லா உறுப்புகளை குணமாக்கும், எல்லா வியாதிகளை வேலைக்கு போடும், நோய்களை குணமாக்கும், உங்க பிள்ளைகளுடைய எல்லா தேவைகளையும் சந்தியும், அவருடைய கண்ணீரெல்லாம் துடைப்பீராக. ஆண்டவரே, அவருடைய இருதய வேண்டுதல்கள் எல்லாம் அருள் செய்வீராக. அவருடைய விண்ணப்பங்கள் எல்லாம் ஆண்டவரே நிறைவேற்றப்படட்டும் ஐயா. ஆண்டவர் நிறைவேற்றுவீராக. ஆண்டவரே, அவங்க ஜெபத்துக்கு நீர் பதில் கொடுத்து இவர்களை நினைத்து உடைய கண்ணீரெல்லாம் துடைத்து அவங்க ஜனங்களுக்கு மத்தியிலே, உறவுகளுக்கு மத்தியிலே ஆண்டவரே உங்க பிள்ளைகளை உயர்த்துவீராக, உயர்த்துவீராக. ஆசீர்வதி ஆசீர்வதித்து மனமகிழ்ச்சியாய் வாழ, சுகமாய் வாழ, ஆரோக்கியமாய் வாழ, தீர்க்க ஆயுசோடு வாழ ஆண்டவரே ஒரு குறை இல்லாமல் எல்லா தடைகளை நீக்கி ஆண்டவரே ஆசீர்வதித்து வாழச் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.
சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.